ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா, அர்ச்சனா அர்ச்சனாவுக்கு வர ஓட்டுகளும் சரி, அர்ச்சனாவுக்கு வர சப்போர்ட்டும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டே தவிர கம்மியான மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இவங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் வருது அப்படி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க மற்றவங்ககிட்ட காட்டுற விஷயங்கள் தான். என்னதான் வந்து அவங்கள வந்து யாராவது கலாச்சா கூட அடுத்த வாரமே வந்து சகஜமாக பேசக்கூடிய விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்குது. மற்றவங்க மாதிரி, அதாவது குறிப்பாக மாயா Poornima மாதிரி வன்மமாக வந்துட்டு பழிவாங்குற விஷயங்கள் அவங்ககிட்ட கிடையாது. அதுலேயும் குறிப்பாக மாயா Poornima நேற்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் போகும்போது மாயா பண்ண கேவலமான விஷயங்கள் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாராலையும் அக்செப்ட் பண்ணவே முடியல. இதை வந்து விக்ரம் வெளியே போய் அதை டிவியில் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். உண்மையான ஒரு நட்பாக நம்ம நினச்சோமே, நம்மளை இப்படி செஞ்சுட்டாங்களே, அதுவும் போகும்போது கூட இவ்வளோ கலாய்க்கிறாங்களா அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் மத்தியில் நம்ம அர்ச்சனா பார்த்தீங்கன்னா அந்த எவிக்ஷன் விஷயங்கள் வந்த உடனே மற்றவங்களாம் கம்முன்னு இருந்தாங்க. பட் அர்ச்சனா போயிட்டு கையை பிடிச்சி வெளியில் வந்துட்டு இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு நினைக்காத, உனக்கு சூப்பராக எல்லாமே மாறி இருக்கும், கவலையப்படாதுன்னு சொல்லிட்டு இதை வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவருக்கு உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் வந்துட்டு வருத்தமாக இருந்துச்சு. Vichithra கிட்ட கூட சொல்லி வருத்தப்பட்டிருப்பார், நான் வந்து ஒரு இடத்துல புத்திசாலித்தனமாக இல்லைனா கூட பரவாயில்ல, முட்டாளாயிட்டேன் அப்படின்னு நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது, ஏன் எனக்கு கோவமாக கோவமாக வருது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இருக்காது, உனக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்குன்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்தாங்க. இதை மாயா பண்ணியிருந்தாங்க வச்சுக்கோங்க, அங்கே வந்து என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் மாயா மேலே எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. பட் அதுதான் மாயாக்கும் அர்ச்சனாக்கும் உள்ள வித்தியாசம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வெளியே வந்ததுக்கப்புறமா கமலஹாசன் முன்னாடி வந்துட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதிலே தெரிஞ்சது அவருக்கு இந்த வீட்டை விட்டு போக மனசே இல்லைன்னு. அப்போ பயண வீடியோ காமிச்சாங்க. அதில் அர்ச்சனா கூட இவர் பேசின விஷயங்களும் சண்டை போட்ட விஷயங்களும் தான் அதிகப்படியாக காமிச்சாங்களே தவிர இந்த எம்பி, அதாவது மாயா Poornima கூட இவர் இருந்த விஷயங்கள் எதுவுமே வரல. அதுவே ஒரு தரமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்போ அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா அதை வந்து அங்கே சொன்னார். என்னென்னா, அந்த பயண வீடியோ இப்போ தான் நான் பார்த்தேன், அதில் நான் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு அர்ச்சனா கிட்ட தான் சண்டை போட்டிருக்கேன், இல்லை அர்ச்சனா கிட்ட மட்டும்தான் சண்டை போட்டிருக்கேன். இதை நான் ஒரு வேளை வேறு யாருக்கிட்டனா மற்றவங்க கூட சண்டை போட்டிருந்தேன்னா ஒரு வேளை இருந்துருப்போனோ அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு வருத்தப்பட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். அர்ச்சனாவுமே பரவாயில்ல விடு, என்ன பண்ணுறது, இதுக்கப்புறமா எல்லாம் பாசிட்டிவாக அமையுன்ற மாதிரி அங்கே ஒரு கருத்தை வச்சுருந்தாங்க. சம மாதம் இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரிஞ்சாலும் அந்த ஒளியோடு அதோட அந்த விளக்கு காலி. ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எண்ணெயை வாங்கி ஊற்றிடலாம். பட் என்ன பண்ணுறது, கொடுத்த இடத்துல வந்து வெளிச்சத்தை கொடுக்க முடியாது, வேறு இடத்துல கொடுக்கலாம். அந்த வெளிச்சம் நல்லா பெருசாக இன்னும் வரணும் தான் எல்லாரோட ஆசையும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், சரவண விக்ரம் கடைசியாக வந்து அர்ச்சனா கிட்ட சொன்ன மாதிரியே வந்துட்டு அர்ச்சனா கிட்ட மட்டும் சண்டை போடாமல் மேபி இவர் வந்து மாயா Poornima பண்ணுற விஷயம் தட்டி கேட்டிருந்தா இவர் உள்ளே இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்குமா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.